ஒவ்வொரு வருடமும் தை தேதி மற்றும் ஆடி ஒன்றாந்தேதி உங்களுக்கெல்லாம் ஆறு மாத காலம் நம்மளுடைய செயல்கள் நம்மளுடைய உடம்பு நம்மளுடைய மூச்சு நம்மளுடைய வாழ்க்கை முறை நம்மளுடைய வெற்றி நம்மளுடைய குடும்பம் வளர்ச்சி எல்லா வகையான சௌபாக்கியங்களும் வளர்ச்சிகளும் நோயற்ற தன்மையும் மாற்றுவதற்காக நாடி மாற்றுறதுக்காக ஒரு கொடுப்பேன் உங்களுக்கு கரெக ஆடி ஒன்றாந்தேதி நாடி மாற்றுங்க ஆறு மாத காலம் சுகமாக இருக்கலாம் என்று சொல்லிருப்பேன் தை ஒன்றாந்தேதி நாடி மாற்றுங்க அந்த ஆறு மாத காலம் நமக்கு எந்த ட்ரபிள் வராது வளர்ச்சி மட்டுமே அதே போல் ஆடி ஒன்றாந்தேதி கரெக்டாக வர புதங்களாமல் வருது சூரிய உதயம் ஐந்து முப்பத்தி நாலு கோயம்புத்தூர் சென்னைக்கும் அதே டயத்தில் இருக்கும் கொஞ்சம் மாறி இருக்கும் அஞ்சு நிமிஷம் நீங்கள் கேலண்டரில் பார்த்துக்கலாம் ஐந்தரை மணிக்கு முன்னாடி அஞ்சு மணிக்கெலாம் எழுந்திரிச்சிடணும் புதன்கிழமை ஏர்லி மார்னிங் அஞ்சு மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டு கிழமைகளை முடிச்சுட்டு அந்த நாளை அந்த நாள் என்பது ஆறு மாதம் அந்த நாளை விட அந்த நேரம்தான் முக்கியம் அந்த நேரத்தில் பர்டிகுலராக டூ ஹவர்ஸ் தான் முக்கியம் டூ ஹவர்ஸ் நம்ம சங்கல்பம் செய்துவிட்டால் விட்டால் ஆறு மாத காலம் இந்த கிரகத்தின் தாக்கம் பிரபஞ்சத்தின் தாக்கம் நமக்கு இருக்காது பிரபஞ்சத்தின் தாக்கம் பாசிட்டிவாக நமக்கு மாறும் எப்படி என்னன்னு கேட்கலாம் இது என்னப்பா கேலி கூத்தா இருக்கலாம் இது என்ன உண்மையானுருக்கலாம் சரம் அறிந்தவர்கள் சகலத்தையும் அறிந்தவர்கள் சரமறிந்து விட்டால் பரத்தில் இருக்கின்ற சக்தியெல்லாம் அறிந்து விடலாம் ஆதியிலே பிறந்த சக்தி இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கியது இந்த பிரபஞ்சத்திலிருந்து கிரகத்தின் நாட்டியம் நடந்தது கிரகத்தின் சுழற்சியால் காலங்கள் உதயமானது காலத்தின் சுழற்சிக்குள் மூச்சு அடக்கம் மூச்சுக்குள் காலங்கள் அடக்கம் அந்த மூச்சினுள் சக்தி அடக்கம் அந்த மனதின் மையப்புள்ளி பிராணனின் மையப்புள்ளியாக இயங்கி நம் மூச்சுக்குள்ளே உள்ளும் புகமாக உள் கதி வெளிகதியாக நம்மை பிரமாண்டமாக நம்மை நலனாக சுவாசிக்கின்ற சர்வ பிராண சர்வ ஈஸ்வர ஸ்வரம் என்றால் மூச்சு மூச்சிலே கலந்திருக்கின்ற ஆற்றல் அதில் திதி சக்தி இருக்குது யோக இருக்குது இருக்கு இருக்குது கரணசக்தி இருக்குது நவ கிரகங்களுடைய சக்தி பிரபஞ்சத்தினுடைய அத்தனை தன்மைகளும் தொண்ணூத்தாறு தத்துவங்களும் அடங்கிய அத்தனை ஆற்றலும் கொண்ட விஷயங்களும் இந்த மூச்சுக்குள் அடக்கம் மூச்சை அடக்கி உள்ளே குளோஸ் பண்ணால் பிரா பிணம் என்று சொல்கிறாங்க கரெக்டாக அப்போ மூச்சுக்குள் தான் எல்லா விஷயங்களும் யோகத்திலே மூச்சு சிறந்தது யோகத்திலே சிறந்தது சரகலை சரத்துக்கு மிஞ்சி உலகத்திலே எதுவும் இல்லை அந்த கலைக்கு மிஞ்சி சரம் அறிந்துவிட்டால் சரம் என்றால் உள்ளும்புறமாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற வாசி அந்த வாசி என்றால் சிவா என்று வரும் அது ஒவ்வொரு காலகட்டத்துக்கு கிரகத்தின் சுழற்சியாக பூமியின் மைய மைய அச்சின் சுழற்சிக்காக சூரியனின் மைய கோட்டுப்பாடில் இயங்கிட்டுருக்கு அப்போ பூமியோடு நம்ம கனெக்டட் அப்போ பூமி என்ற சக்தி நமக்கு இந்த பூமி தாய் நம் உடம்பை வாழ வைத்து வளர வைத்து மகிழ்ச்சி கொடுத்துருக்குறோம் கரெக்டாக அந்த சுழற்சி பூமியினுடைய சுழற்சி சந்திரனுடைய ஓட்டம் சூரியனுடைய பார்வை பிராண சக்தி இந்த தட்சிணாயணம் உத்ராயணம் என்று சொல்வார்கள் உத்ராயண வடக்கு பயணம் சூரியன் ஹீட்டாக இருக்கும் அப்போ ஹீட் சம்மந்தமான நோய்கள்லாம் வரும் தெற்கு பயணம் குளிர்ச்சி சூரியன் குளிர்ச்சி என்றால் பிராணன் கு உட உடம்புக்குள்ளே கம்மியாயிடும் பிராணஓட்டம் தடைபடும் உயிர் சக்தி தடைபடும் எலும்புகள்லாம் வலிமை இழந்துடும் மூட்டு வழியிலிருந்து எல்லாம் வர ஆரம்பிச்சிடும் கரெக்டாக நோய் தொற்ற ஆரம்பித்து விடும் உலகத்திலே நோய் கிருமிகள் எல்லாம் பரவத் தொடங்கும் மழை காலம் வந்துடும் குளிர்காலம் வந்துடும் காற்று காலம் மழை காலம் குளிர்காலம் வந்துருச்சா எவ்வரி ஆறு மாதம் தட்சிணாயன காலத்திலே தெற்கு முகம் தட்சிணம் என்றால் தெற்கு முகம் தென் நாடுடைய சிவனே போற்றி என்று சொல்வார்கள் தட்சிணத்தை இயக்கு என்றால் தட்சிணத்தை என்றால் சூரியனை வலிமைப்படுத்து என்று அர்த்தம் அப்போ சூரியனை வலிமைப்படுத்துன என்ன சூரிய நாடியை வலிமைப்படுத்துதல் என்று அர்த்தம் அப்போ சூரிய நாடி என்றால் என்ன வலதுகளை மூச்சு துவாரம் அப்போ வலதுகளை மூச்சு துவாரம் ஆடியினுடைய நாடியாகும் ஆடி மாத வந்து ஒன்றாம் தேதி இந்த கலை ஓட வேண்டும் அப்போ எப்படி கண்டுபிடிக்கிறது ஒரு மூக்கடைங்க இழுத்து பாருங்க இப்ப கூட செஞ்சு பார்க்கலாம் எது மேலும் கீழுமாக இது நல்லா இருக்கு இது அடைக்கு பாருங்க இப்போ இதை அடைச்சிட்டு இது வந்து கரெக்டா எங்குதா இல்லையான்னு இப்படி கண்டுபிடிக்கணும் இதை அடைச்சுக்கிறேன் நன்றாக நீங்கள் மூக்கு அடைச்சா எப்படி பேச முடியுது மூக்கு கனகனான்னு பேசணும் கரெக்டா அப்ப இது எங்கில் இதுக்கு பேரு சூன்ய நாடி சூன்ய நாடி என்பது எங்காத நாடின்னு அர்த்தம் நன்றாக இருக்கிறீர்களா பேச்சு நல்லா வருதா அப்போ இதில் தான் எங்குது இந்த நாடி வலது துவார வலது துவார நாடி மூச்சு துவாரம் மேலும் கீழுமாக இயங்க வேண்டும் எப்போ புதன்கிழமை காலையில் அஞ்சரைலேருந்து ஆறரை ஏழரை மினிமம் ஒரு மணி நேரத்துக்கு மேலேயாவது இயங்கணும் அப்போ வலிமையான நாடி சூரிய நாடி செயல்புரிகின்ற நாடி சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய நாடி காரத்தன்மை உள்ள நாடி நாட்டு இனிப்பு அந்த டயத்தில் இனிப்பு சாப்பிடக்கூடாது ரெண்டு மிளகு எடுத்து போட்டுக்கலாம் ஒரு இஞ்சி இஞ்சி டீ குடிச்சுக்கலாம் காரமாக இருக்கணும் செயல் நிறைய செயல் தாட்ஸ் நிறைய இது பண்ணும் ஃபிசிக்கல் பாடி எக்ஸசைஸ் பண்ணுறது வாக் பண்ணுறது யோகா பண்ணுறது அதை ஆக்டிவேட் பண்ணணும் சரியா இது ஆக்டிவ்ல இருக்கணும் டூ ஹவர்ஸாவது ஆக்டிவ் இல்லை அந்த டூ ஹவர்ஸில் நமக்கு ஆறு மாத காலம் என்ன வேண்டும் குடும்பத்திற்கு என்ன வேண்டும் நம் வளர்ச்சிக்கு என்ன வேண்டும் உடம்பு நோயை நிற்கணும்னா அதை ரிஜிஸ்டர் பண்ணலாம் எப்படி அப்போ இது இயங்குதோ இல்லையோ அதை இயங்க வைக்கணுமா அப்போ அஞ்சரை மணிக்கு என்ன ஒன்றும் இடதுகளை அடைச்சி வச்சிடணும் எதை வச்சு ஒரு பஞ்சு வச்சு அடைச்சி வச்சிடணும் அஞ்சை நல்லா சுருட்டிக்கணும் அதில் கூடாது அப்போ அதுவே தும்மல் வரும் கரெக்டாக இல்லைன்னா ஒரு துணி போட்டு கட்டி நூலில் கட்டி லாக் பண்ணி உள்ளே எடுக்கிற மாதிரி வச்சுக்கணும் உள்ளே விட்டுறக்கூடாது இப்போ வச்சுட்டிங்கன்னா கொஞ்ச நேரத்தில் அஞ்சு மணிக்கெலாம் எழுந்துச்சு வச்சுனே இது ஓட ஆரம்பிச்சு தொடர்ந்து ரெண்டு மணி நேரம் அஞ்சரை அறரை கேளுரை புரியுதுங்களா முடிஞ்சளவுக்கு இந்த பிசிக்கல் பாடி உடம்பு வலிமையாக வேண்டும் என் செயல் வெற்றியடைய வேண்டும் என்று தியானம் பண்ணலாம் மூச்சு பேச்சின வரலாம் இதுலேயே தான் போகும் கரெக்டாக அந்த மூச்சு இன்ஹேல் பண்ணுறதும் இன்ஹேல் பண்ணுறதும் ஒரே தாட்ஸில் நமக்கு என்ன வேணும் உடம்பு சரியாகணும் அப்படின்னு நினைக்கலாம் உடம்பு வலிமையாகணும்னு நினைக்கலாம் இல்லை என்னுடைய வேலையெல்லாம் நல்லா வலிமையாகுதுன்னு நினைக்கலாம் எவ்வளவுக்கு எவ்வளவோ ஃபிசிக்கல் பாடி ஹீட்டாக நம்ம இருக்கணும் அன்னைக்கு ஃபுல்லாகவே ஹீட்டாக இருக்கணும் முடிஞ்சளவுக்கு குளிர்ச்சியை தவிர்த்துறணும் அளவுக்கு எல்லா எந்தளவுக்கு ப்ரொடக்டிவிட்டி எந்தளவுக்கு ஆளுமைத்தன்மை நம்ம உடம்பிலே உள்ளும் ஆளுமைத்தன்மை வளர்த்துக்கணும் மேனேஜ்மெண்ட் ஸ்கில் வளர்த்துக்கணும் அப்போ அன்னைக்கு புதன்கிழமை நம்ம எந்தளவுக்கு நம்ம சுறுசுறுப்பாக காலையிலேருந்து உறங்கும் வரை சுறுசுறுப்பாக வலது நாடியில் இயக்குகிறோமோ அந்த ஆறு மாத காலம் நாம் என்ன சங்கல்பம் அன்னைக்கு பண்ணுறோமோ ஆறு மாதத்துக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் நீங்கள் புதன்கிழமை காலையில் ரிஜிஸ்டர் பண்ணிடு காலையிலேருந்து டூ ஹவர்ஸ் ஓட வைங்க அதுலேருந்து அந்த நாள் முழுவதுமே எது வேண்டும் உங்களுக்கு எது அடைய வேண்டும் அந்த ஆறு மாத காலத்தில் கடன் அடைக்க வேண்டும்னா கடன் அடைக்க இல்லை நான் தொழிலில் வ வலிமை அடைய வேண்டும்னா வலிமை அடைந்து விட்டேன் என்று சங்கல்பம் பண்ணணும் தொழிலில் வெற்றி அடைந்து விட்டேன் அந்த இதில் இன்வெஸ்ட் பண்ண பெரிய ஆள் ஆகிட்டேன் எனக்கு நோய் இருக்குது அதை ரெடி பண்ணிட்டேன் நல்லா இருக்கு என் நோயெல்லாம் நீங்கிருச்சு என் குடும்பம் பலமாக இருக்கிறது நான் ஆரோக்கியமாக இருக்குது ஏதோ ஒன்று நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் என் குடும்பம் பலமாக இருக்குது இந்த ரெண்டு வேளையிலே சங்கல்பம் வரலாம் சாயந்தரம் வரைக்கும் அதுதான் மகா சங்கல்பம் நமக்கு இஷ்ட தெய்வத்தை வணங்கலாம் அப்போ இந்த நாடி எங்கே வேண்டும் டூ ஹவர்ஸ் மினிமம் அஞ்சரைலேருந்து ஆறரை ஏழரை அதுக்கு வேலை இயங்கலாம் முடிஞ்சளவுக்கு மாற்றிகிட்டே வாங்க சரிங்களா ஹார்டானது கொஞ்சம் மிளகு சாயந்தரம் வரைக்கும் ரெண்டு ரெண்டு மிளகு பொட்டுக்கல்ல போட்டு அல்லது பூந்தி காரா பந்தி போட்டு மென்று சாப்பிட்டுட்டு வாங்க சுக்கு காப்பி முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடும் ஹீட் ஆனாலும் பரவாயில்ல ஏன்னா இடது நாடி இடது நாடி இயங்காமல் வலது நாடியில் டே வச்சுக்கிறது மஹாட் ஆனது சுறுசுறுப்பாக அதிகமாக சுறுசுறுப்பாக இயங்கணும் ஃபிஸிக்கல் பாடி அளவுக்கு இயங்கணும் அப்படி பண்ணும் பொழுது ஆடி நாடியான சூரியகளை நன்றாக இயங்கும் ஆடி நாடியான சூரியகளையான தட்சிணம் தட்சிண நாடியானது எங்கினால் அந்த ஆறு மாத காலம் தட்சிணா காலமான மகர சங்கராந்தியான தை ஒன்றாம் தேதி வரை இந்த உடம்புக்கு வெளிப்புறத்தால் வருகின்ற கிருமிகளால் வருகின்ற நோய் வராது கரெக்டுங்களா அப்படி இந்த நாடி ஓடிவிட்டால் அப்படி வருவதாக இருந்தாலும் சரியே அது ஓடாமல் இடதுகளை ஓடக்கூடாது இடதுகளை ஓட ரொம்ப துன்பங்கள் அந்த ஆறு மாதத்தில் வரும் புரிஞ்சுக்குங்க வயதானவர்களாகட்டும் உங்கள் வீட்டில் யாராக இருந்தாலும் இடதுகளை முடிஞ்ச அளவுக்கு அடைச்சு வச்சிடணும் அஞ்சரை ஆறரை ஏழரை ரெண்டு மணி அஞ்சரை மணிக்கெலாம் சூரிய உதயம் ஆயிடுது முடிஞ்சளவுக்கு முன்னாடியே எந்திரிச்சு ஒரு நாள் ஒரு நாள் குறிப்பிட்ட அந்த டூ ஹவர்ஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்க மைண்ட் சங்கல்பம் நடந்ததாக நினைவுங்கள் ஆடி என்பது தட்சிணத்திலே சூரியன் பயணமாகிறது சூரியனுடைய போகுது பிராணன் சூரியன் மட்டு விட்டால் என்ன சூரியன் என்ன லாங் டிஸ்டன்ஸில் அஸ்பர் நாசா அஸ்பர் நம்ம அஸ்ட்ரோனமி படி லாங்காக போகுது அப்போ என்ன அது காற்று குளிர்ச்சி பனி என்று வருகிறது அல்லவா அப்போ உடம்பு என்ன அது உடம்பிலே பிராணனுடைய சக்தி போய்விடும் உடம்பிலே நோயின் எதிர்ப்புத்தன்மை குறைந்துவிடும் அப்போ நம்ம இப்பயே என்ன பண்ணும் வரக்கூடிய நோய்களெல்லாம் தீர்ப்பதற்கு கா வாத வாதபித்த கபங்களை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு காலையில் திரு மாலையில் திருவிழா சாப்பிட்டு பழகணும் சித்தர்கள் சொன்னார்கள் அல்வா குளிர்காலத்துக்கும் மழை காலத்துக்கும் ஒரு அருமருந்தாக காயால் கற்பமாக காலையில் இஞ்சி கொஞ்சம் கடம்புகள் சுக்கு காப்பி கடம்புகள் சுக்கு மாலையில் கடுக்காய் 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 பத்து தாய்க்கு சமம் கடுக்காய் சாப்பிட்டால் மிடுக்காய் இருப்பான் கடுக்காய் சாப்பிடலாம் இல்லை திருவிழா சாப்பிட்லாம் திருவிழா ஒரு வெது தண்ணியில் போட்டு சாப்பிட்டுட்டு இந்த மூணையும் வரவிருக்கின்ற மழை காலத்தில் தொடங்கி நாற்பத்தெட்டு நாள் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணுங்கள் டெய்லி ஹீட்டானால் ரெண்டு நாள் விட்டுருங்க ஆனால் ஒரு மண்டலம் ஆகுவது நாம் காலையிலிஞ்சி கடும்பகி மாலை கடுக்காய் என்ற ப்ரொசீஜரை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா கபம் என்ற எமம் ஓடிவிடும் கபம் என்ற எமம் ஓடிவிடும் உடம்பு வலிமையாகும் அப்போ உடம்பை காப்பாற்றுறக்கு ஒரு ப்ரொசீஜர் வச்சுக்கணும் லங்ஸ் தான் எஃபெக்ட் ஆகும் கிருமிகள் ராகுவானவன் கடலிலே இருக்கின்றான் நீரின் தன்மை சம்பந்தமான அத்தனை விஷயங்களும் இந்த உலகத்திலே நீருக்குள்ளே விஷம் பரவும் நீரின் வழியாகத்தான் கிருமிகள் பரவும் இன்னும் ஒரு வருஷம் குரோத ஆண்டு ஓடிக்கிச்சு அறுபது ஆண்டுகளுக்கு முன்னே ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு இருந்தது இப்போ மீண்டும் அந்த குரோதம் ஆண்டு இந்த குரோதம் ஆண்டு செவ்வாய் தான் ஆட்சி செய்கிறான் அப்போ வலிமையாக ஒரு போர் இருக்கும் வார் இருக்கும் சனி அதுக்கு உறுதுணையாக மந்திரியாக இருக்கிறான் சனியும் செவ்வாயுமே எதிரிகள் தான் ரெண்டு பேர் சேர்ந்தாலே சண்டை நாட்டிலே என்று சொல்வார்கள் போர் என்று சொல்வார்கள் உலகத்திலே போர் மூழும் என்று தான் ஆண்டு அப்போ குரோதம் கல்லர்கள் மிகுந்த ஆண்டு கல்லர்கள் மிகுந்த ஆண்டுனால் நெட்டு வழியாக கவனமாக இருக்கணும் கிரிப்டோ கரன்சி போகிறேன் சேர் ட்ரெய்டிங் போகிறேன் கரெக்டாக கவனமாக இருங்க எல்லாம் ஏமாற்றுவாங்க பணத்தை பத்திரப்படுத்தக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு பணத்தை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள் ஏமாற்றுவாளிகள் அதிகமாக இருப்பார்கள் அதனால் ஏமாந்து போகக்கூடாது நிறையா வந்து ஆட்டை போட்டுருவாங்க நெட்டு வழி ஆட்டை போடலாம் எதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணால் அது போனால் காணா போய் திரும்பி வராது அதனால் உங்கள் பணத்தை பாதுகாத்து கொள்ளுங்கள் குரோத ஆண்டு போய் கொண்டு குரோதம் என்றால் நட்பாக இருக்கட்டும் கவனமாக இருக்க வேண்டும் உறவாக இருக்கட்டும் கவனமாக இருக்கும் நாடாக இருக்கட்டும் கவனமாக இருக்கணும் நாட்டிலே போரும் மூழும் சில விஷய சின்ன விஷயத்துக்கூட ஆட்சி மாற்றத்தை கொண்டாடும் ஆட்சி மாற்றம் இல்லை உலகத்திலே சில மாற்றங்களை கொண்டு வந்து பயங்கரமாக ந போர் கூல முடியும் சித்திரை மாதம் வரும் சித்திரை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஜனவரியிலேருந்து எடுத்து ஆறு மாதம் எடுத்திங்கன்னா அதுலேருந்து எடுத்திங்கன்னா போர் வரக்கான வாய்ப்புகள் இந்த உலகத்திலே ஜாஸ்தி அதனால் ஆட்சி மாற்றத்தை வருகின்ற அத்தை அத்த விஷயங்கள் இந்த உலகத்திலே பெருந்தலைவர்கள் ஆட்சி மாற்றம் நடந்தால் அமெரிக்காவில் ஆட்சி மாற்றம் நடக்குது அது கூட ஆபத்தாக விளையக்கூடும் அதனால் அந்த ஆட்சி மாற்றங்கள் நாட்டிலே பல குழப்பத்தை உண்டு பண்ணும் அது ரூல் ஆஃப் குரோதாண்டோடைய ரூல் அதனால் நாம் எந்ததுக்குமே தடையில்லாமல் பயணம் பண்ணணும்னா இந்த நாடி இந்த நாடி நன்றாக இயங்கிவிட்டால் அந்த ஆறு மாத காலம் எந்த ஒரு கஷ்டமும் இல்லை கரெக்டுங்களா அதனால் பிராணனை வலிமைப்படுத்துங்க பிராணனை வலிமைப்படுத்துனா சூரிய நாடி இயங்கணும் சூரிய ஆடு இயங்கும் பொழுது உடம்பு வலிமையாகும் செயல் வலிமையாகும் ஆளுமைத்தன்மை மேலும் ஒரு மேனேஜ்மெண்ட் ஸ்கில் அதிகமாகும் இப்படி பலதரப்பட்ட ஆற்றல் வாய்ந்ததுதான் சூரியன் சூரியன் என்றால் மதிப்பு கூடும் என்று சொல்வார் உடம்பிலே உள்ளே இருக்கின்ற பிராணசக்தி உயிர் சக்தி ஸ்கெலட்டன் சிஸ்டம் தலையாகட்டும் எல்லாமே சூரியன் தான் அப்போ ஆன்மாவாகட்டும் சீ சூரியன்தான் சங்கரன் என்று சொல்வார்கள் சூரியன் ஆதித்யன் என்று சொல்வார்கள் சூரியன் என்றால் பூமி இல்லை அப்போ சூரியநாடியே ஆடி ஒன்றாந்தேதி ஆக்டிவேட் பண்ணுங்கள் இந்த நாடி இந்த நாடி நல்லா பிரீத் பண்ணுங்கள் மூக்கை அடைச்சிட்டு என்ன மாற்றிட்டு மார்ச்னா அப்படியே ப்ரீத் பண்ணலாம் எப்படி சங்கல்பம் இழுக்கும்போதே நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் ஹோல்டு பண்ணிக்கிறேன் அங்கே செகண்ட் அதுலேயே விடலாம் இதை எடுத்து வச்சுட்டு இதை அடைச்சிட்டு கூட பண்ணலாம் இதான் அடைச்சிருக்கேன் பஞ்ச நேரம் அடைச்சிட்டு இதில் விடலாம் ஆனால் இதில் இழுக்கக்கூடாது இது சூன்யம் சூரிய மாடியில் இழுத்து சந்திர நாடியில் விடலாம் ஆனால் சந்திரனாடியில் இழுக்கக்கூடாது நான் நன்றாக இருக்கிறேன் நன்றாக இருக்கிறேன் உள்ள நினைக்கிறேன் ஹோல்டிங்கில் நன்றாக இருக்கிறேன் நன்றாக இருக்கிறேன் நன்றாகத்தான் இருக்கிறேன் இப்படி நினைக்கலாம் நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் ஆரோக்கியமாக நிற்கிறேன் மூணு நாலு தடவை நினச்சிட்டு விடலாம் ஒரு அறுபது பிரீத் எழுபது பிரீத் பண்ணுங்க முடிஞ்ச அளவுக்கு எனக்கு நாள் முழுவதும் பாருங்கள் கேப் விட்டு கேப் விட்டு பண்ணுங்க இல்லை எனக்கு ஒரு செயல் தடையா இருக்கு அந்த தடை நீங்கிருச்சு தடை நீங்கிருச்சு நீங்கிருச்சு நான் செயலில் வெற்றி அடைஞ்சிட்டேன் எனக்கு வேலை கிடச்சிருச்சு எனக்கு வேலை கிடைச்சிருச்சு நல்ல இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கேன் நல்ல இடத்துல வேணாம் நாம் எது நடத்த வேண்டுமோ அது நடந்ததாக சங்கல்பம் செய்து வலது நாடியிலே இன்ஹேல் அண்ட் ஹோல்டு ஃபைவ் செகண்ட் அந்த ஃபைவ் செகண்டுங்கிறது மூணு வார்த்தையும் நாலு வார்த்தை நினச்சிட்டு அதே நாடியில் உள்ளலாம் பக்கத்து நாடியில் உள்ளலாம் இந்த ஆடி ஒன்று அற்புதமான ஆடி ஒன்று ஆடிப்பருக்கு தட்சிண நாடி என்ற சூரிய நாடி ஆக்டிவேட் பண்ணுங்கள் வாழ்க்கை வளமாக மாறும் நன்றி